الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد بن عبد الله ومن تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கணித்திற்குரிய சகோதரர்களே, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார், அல்லிம்னி துஆஅன் அத்ஊ பிஹி ஃபீ ஸலாத்தி. அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு ஒரு அழகான துஆவை சொல்லித் தாருங்கள். தொழும் பொழுது நான் தொழுகையில் அந்த துஆவை கடைபிடிக்கும் விதமாக தொழுகையில் ஓத வேண்டிய ஒரு பிரார்த்தனையை சொல்லித்தாருங்கள் என்று சொன்னது சொன்னதற்கு ரசூல் அவர்கள் சொன்னார்கள், குல் அல்லாஹும்ம இன்னி ظلمت நஃப்ஸி ظுல்மன் கஸீரன் வலா யக்ஃபிரு ذுனூப இல்லா அன்த் ஃபக்ஃபிர் லி மக்ஃபிரத்தம் மின் இன்திக வர்ஹம்னி இன்னக அன்தல் கஃபூர் ரஹீம். பல சகோதரர்களுக்கு இந்த துவா ஏற்கனவே மரணமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த துவாவை சொல்லிக் கொடுத்தார்கள். ஆகவே அத்தஹியாத்துடைய நிலையில் ரசூல் அவர்கள் ஏற்கனவே நமக்கு சொல்லிக் கொடுத்த அத்தஹியாத்துடைய துவாக்கள், சலவாத்து ஓதுவது, இதற்கு அடுத்தபடியாக இந்த துவாவையும் நாம் என்ன செய்யலாம், சேர்த்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஐந்து விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடுவார் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர் வ அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். அந்த துவாவையும் இறுதியில் ஓத வேண்டும். அதற்கு முன்போ அல்லது அதற்கு பின்போ இந்த துவாவையும் நாம் சேர்த்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை. அந்த துவாவில் ரசூல் அவர்கள் என்ன அல்லாஹ்விடம் கேட்கும்படி சொல்லித் தருகிறார்? அல்லாஹும்ம இன்னி ஸலம்து நஃப்ஸி ஸுல்மன் கஸீரன். யா அல்லாஹ், நான் தன் மீதே அதிகமான அநீதியை இழைத்திருக்கிறேன். பாவங்கள் செய்து உனக்கு மாறு செய்து உன்னுடைய கட்டளைகளை மீறி பல அநீதியை நான் தன் மீதே இழைத்திருக்கிறேன். வலா யக்ஃபிரு துனுப இல்லா அன்த். அந்த அநீதிகளை, அந்த பாவங்களை உன்னை விட்டால் யாரும் மன்னிக்க முடியாது. பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம், பாவங்களை மன்னிக்கக்கூடிய தகுதி, அடியார்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய உரிமை அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. எனக்கு நீங்கள் அநீதி இழைத்தால் அதை மன்னிக்கக்கூடிய தகுதியும் உரிமையும் எனக்கு உண்டு. நோவினை படுத்தும் விதமாக என்னிடம் நீங்கள் பேசிவிட்டு மன்னித்து விடுங்கள், அவசரப்பட்டு அப்படி சொல்லிவிட்டேன் என்று சொன்னால் உங்களை மன்னிக்கக்கூடிய, என் மீது அநீதி இழைத்த அந்த அநீதியை மன்னிக்கக்கூடிய உரிமை எனக்கு உண்டு. நான் உங்களை கஷ்டப்படுத்தி விட்டு வந்து மன்னிப்பு கேட்டால் அந்த அநீதியை மன்னிக்கக்கூடிய தகுதி உரிமை உங்களுக்கு உண்டு. ஆனால் அடியார்களுக்கு செய்யக்கூடிய அநீதிகளும் சரி, அதே போல அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் அநீதி இழைத்து விட்டு, பாவம் செய்து விட்டு, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டு மனிதர்களிடம் சென்று என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. என்னுடைய பாவங்களை மன்னித்து விடுங்கள், என்னை பரிசுத்தப்படுத்துங்கள். யாருக்கும் அந்த தகுதி உரிமை கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட கிடையாது. அவர்களே சொல்லிக் கொடுத்த பிரார்த்தனை தான் இந்த துவா. அதில் ரசூல் அவர்கள் என்ன சொல்லித் தருகிறார்கள்? வலா யக்ஃபிரு துனூப இல்லா அன்த், பாவங்களை உன்னை விட்டால் வேறு யாரும் மன்னிக்க முடியாது. ஃபக்ஃபிர்லி மக்ஃபிரத்தம் மின் இந்திக், தன் புறத்திலிருந்து மக்ஃபிரத்தை கொடுத்து என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. மக்ஃபிரத் என்று சொன்னால் பாவங்களை அது ஏட்டில் எழுதப்பட்டிருந்தாலும் அதை மறைத்து அடியாரை மன்னித்து விடுவது மக்ஃபிரத் எனப்படும். அதுவே ரமதானில் நாம் துவா செய்வோம், அல்லாஹும்ம இன்னக அஃபூவுன் துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னி. அங்கும் மன்னிப்பு கேட்கும் பொழுது அஃபு என்கிற வார்த்தை பயன்படுத்துகிறோம். அஃபு என்று சொன்னால் ஏட்டிலிருந்து அந்த பாவம் நீக்கப்படும், அல்லாஹ் அதை அழித்து விடுவான் ஏட்டிலிருந்து. மக்ஃபிரத் என்பது ஏட்டில் அந்த பாவங்கள் எழுதப்பட்டிருந்தாலும் அல்லாஹ் அதை மறைத்து விடுவான், மூடி மறைத்து அடியானை மன்னித்து அல்லாஹ் அனுப்பி விடுவான். ஆகவே ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், உன்னிடம் இருந்து மக்ஃபிரத்தை கொடுத்து என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. வர்ஹம்னி, என் மீது அருள் புரிவாயாக. இன்னக அன்தல் கஃபூருர் ரஹீம், நிச்சயமாக நீதான் அளவற்ற அருளாளனாகவும் மக்ஃபிரத் கொடுக்கக்கூடியவனாக, பாவங்களை மறைத்து மன்னிக்கக்கூடியவனாகவும் இருக்கிறாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான இந்த பிரார்த்தனை சொல்லித் தருகிறார்கள். மனப்பாடம் இல்லாத மக்கள் இதை மனப்பாடம் செய்து தொழுகையில் கடைபிடிக்க வேண்டும். தொழுகையில் இருந்த நிலையில் இஸ்திக்ஃபார் செய்வதற்கு ஒரு அழகான ஒரு வழிதான் இந்த துவாவை கடைபிடிப்பது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இந்த துவாவை தொழுகையுடைய நிலையில் கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னித்து நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உயர்ந்த சொர்க்கங்களை வழங்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.